Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் இன்று பணிப்புறக்கணிப்பு. அரசியல் கட்சியொன்றை விலைக்கு வாங்கும் முயற்சியில் மைத்திரி. இலங்கையில் குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான முக்கிய அறிவிப்பு. இலங்கையில் இளம் மனைவியின் கொடூர செயல், சினிமா பாணியில் கணவன் கொலை. மரண வீட்டில் ஏற்பட்ட விபரீதம், ஒருவர் பலி, நால்வர் படுகாயம். பொருளாதார பாதிப்பால் துறவரத்தை கைவிடும் பௌத்த துறவிகள். மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் சாத்தியம், வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. 14 இளைஞர்கள் அதிரடியாக கைது. 5 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. தொடர்பான விரிவான செய்திகள். பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் இன்று 18வது நாளாகவும் தொடரும் என பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் ஒன்றிணைந்த குழு தெரிவித்துள்ளது. ஊதிய முரண்பாடுகள் உள்ளிட்ட பல கோரிக்கைகளின் அடிப்படையில் இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. இதேவேளை இன்று பிற்பகல் அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாகவும் கவனஈர்ப்பு போராட்டம் நடத்தப்பட உள்ளதாக அதன் இணைத் தலைவர் தம்மிக எஸ் பிரியந்த தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அரசியல் கட்சியொன்றை விலைக்கு வாங்குவதற்கான ரகசிய நகர்வுகளை முன்னெடுத்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் தலைவரான மைத்திரிபால சிறிசேன அமைச்சர்களான நிமல் ஸ்ரீபால டி சில்வா, மஹிந்த அமரவீர உள்ளிட்ட 5 பேரை கட்சியிலிருந்து தான் தோன்றித்தனமாக நீக்கப் போய் தற்போது கட்சியின் தலைமை பதவியை இழந்துள்ளார். அத்துடன் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா, மைத்திரிபால சிறிசேன என்று சுதந்திர கட்சியும் 2 பிரிவுகளாக அணி பிரிந்துள்ளது. எனினும் மைத்திரிபால சிறிசேன கட்சியின் தலைமை பதவியை வகிக்க நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. அதனையடுத்து பதில் தலைவராக நியமிக்கப்பட்ட அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவுக்கும் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. அதற்கு மேலாக கட்சியின் இடைக்கால செயலாளராக நியமிக்கப்பட்ட சாரதி துஷ்மந்த மித்ரபாலவையும் நீதிமன்றம் விட்டு வைக்கவில்லை. அவர் செயலாளர் பதவியை வகிக்கவும் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. நீதிமன்றம் தடைகளுக்கு மத்தியில் கட்சியின் பொதுச் செயலாளர் மற்றும் ஜனாதிபதி வேட்பாளர் அனைவருக்கும் நீதிமன்ற தடை தொடர்ந்து வருகிறது. இதனால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சட்ட ரீதியான அங்கீகாரம் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால தலைமையிலான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை சேரும் என பரவலாக எதிர்பார்க்கப்படுகிறது.
மைத்திரிபால சிறிசேன நேற்றைய தினம் சுதந்திர கட்சியின் தலைமை பதவியை விட்டு நிரந்தரமாக விலகி தனது சார்பு அணியின் செயற்குழுவை கூட்டி அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை தலைவராக அறிவித்திருந்தார். கீர்த்தி உடவத்த பதில் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். மைத்திரியின் தலைமையின் கீழ் தற்போதைக்கு ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி கட்சி செயற்பட்டாலும் அதன் யாப்பின் பிரகாரம் சுதந்திர கட்சியின் தலைமை பதவியில் உள்ளவரே அதன் தலைவராகவும் இருப்பார் என வரையறுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மைத்திரி அணிக்கு தொடர்ந்து இடம்பெற்று வரும் நீதிமன்ற தடைகளுக்கு மத்தியில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தேர்தல் திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட கட்சியொன்றை விலைக்கு வாங்க முயற்சித்து வருவதாக தெரிய வருகிறது. இதற்கிடையே நிமல் ஸ்ரீபால டி சில்வா தலைமையிலான அணி எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் இம்மாத இறுதியில் ஆரம்பிக்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். முதற்கட்டமாக இலவச அரிசி வழங்கும் திட்டம் கடந்த மாதம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் நாடளாவிய ரீதியில் 34 லட்சம் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் குறித்த திட்டத்தின் இரண்டாம் கட்ட நடவடிக்கைகள் இம்மாத இறுதியில் ஆரம்பிக்கப்படும். இதன்படி மாவட்ட செயலகங்கள் ஊடாக தலா 10 கிலோகிராம் இலவச அரிசி வழங்கப்பட உள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை மனித பாவனைக்காக 1,76,000 கிலோகிராம் அரிசியை மீண்டும் பதப்படுத்தி வெளியிடுவதற்கு தயாராக இருந்த அரிசி ஆலையொன்றை சுற்றி வளைப்பதற்கான நடவடிக்கையை அனுராதபுரம் மாவட்ட நுகர்வோர் அதிகார சபை அதிகாரிகள் நேற்றைய தினம் எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. குருநாகலில் கணவனை கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படும் மனைவி கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த கணவனை கொலை செய்துவிட்டு இரவில் சடலத்தை தோளில் சுமந்து சென்று மேற்கிரிப்பா ஏரியில் வீசியதாக மனைவி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேல்கிரிப்பா சரகென்ப பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய உதயகுமார் என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சந்தேக நபரான மனைவி கணவரின் கழுத்தை நெரித்து சடலத்தை தோளில் சுமந்து சுமார் 150 மீட்டர் தூரம் வரை சென்றுள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேகத்தின் பேரில் 33 வயதுடைய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நெட்டம்புவ திகாரிய பிரதேசத்தில் மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த நபரும் மேலும் நால்வரும் இணைந்து அப்பகுதியில் உள்ள மரண வீட்டின் வீதியில் மின் விளக்குகளை பொருத்தும் பணியில் ஈடுபட்டிருந்த போது விபத்து ஏற்பட்டுள்ளது. வீதியில் இருந்த உயர் அழுத்த மின் கம்பியில் மின் விளக்குகளை பொருத்துவதற்கு பயன்படுத்தப்பட்ட கம்பி மோதியதில் அவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசாரின் விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. திகாரிய கல்கடிகேன பிரதேசத்தைச் சேர்ந்த 40 வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். மின்சாரம் தாக்கிய ஏனைய நால்வரும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நிட்டம்புவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வருடாந்தம் 2000 பௌத்த துறவிகள் தமது துறவரத்தை கைவிட்டு வெளியேறுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடியும் இதற்கு ஒரு காரணம் என என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னணி பௌத்த துறவிகள் மத்தியில் இந்த தகவலை வெளியிட்ட அவர் பொருளாதாரத்தை புத்துயிர் பெற அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்காக பௌத்த மத குருமார்களின் ஆசீர்வாதங்களை பெற வேண்டியதன் அவசியத்தை அவர் வலியுறுத்தியுள்ளார். முன்னதாக இலங்கையின் படையினர் ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு கூலிப்படையினராக செல்வதற்கும் பொருளாதார நெருக்கடியே காரணம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இலங்கையை அண்மித்த தாழ்வான வளிமண்டலத்தில் கொந்தளிப்பான தன்மை உருவாகியுள்ளதால் நாடளாவிய ரீதியில் மழை வீழ்ச்சி அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் பல மாகாணங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் உவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் காலை வேளையில் ஒரு சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பனிமூட்டமான நிலை நிலவும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. மகரகமை டேங்கோ போர்ட் சந்தியிலிருந்து பனிப்பட்டியை நோக்கி அதிவேகமாக மோட்டார் சைக்கிள்களை பாதுகாப்பற்ற வகையில் ஓட்டி சென்ற 14 இளைஞர்களை மகரகமை போலீசார் நேற்று கைது செய்துள்ளனர். அத்தோடு ஒரு பந்தய போட்டியொன்றும் இணையத்தில் வெளியான செயலி மூலம் அவர்கள் இதில் இணைந்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. போட்டியில் வெற்றி பெறுபவருக்கு வழங்கப்படும் பரிசு தொகைக்கு மேலதிகமாக அழகான பெண் வேடமணிந்த இளைஞர் ஒருவரும் வழங்க தயார் நிலையில் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கைதான 14 இளைஞர்களையும் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நுகேகொட நீதவான் நீதிமன்றத்தினால் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் போட்டியில் பயன்படுத்தப்பட்ட 21 மோட்டார் சைக்கிள்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பதுளை, கண்டி, ரத்தினபுரி, கேகாலை மற்றும் குருநாகல் ஆகிய 5 மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மாவட்டங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகியதை அடுத்தே மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பலாங்கொடை இம்புல்பே பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முருங்கவத்த பகுதியில் பெய்த கடுமழையினால் குடியிருப்புகளுக்குள் நீர் புகுந்துள்ளதுடன் சில இடங்களில் மண்மேடும் சரிந்து விழுந்துள்ளதாக அங்கிருக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.